Hi friends, வணக்கம் and welcome to Shammu's recipes Tamil. இன்னைக்கு நம்ம ரெசிபி ஆரோக்கியமான paruthipaal. இது ஒரு ஹெல்தியான drinksrecipe. பருத்தி விதையில நிறைய சத்துக்கள் இருக்கு. இதை பாலா செஞ்சு நம்ம சாப்பிட்டு வரும்போது உடம்புக்கு ரொம்பவே நல்லது. லேடிஸ்க்கு PCOD problems இருந்தா இதை ரெகுலரா எடுத்துக்கிட்டோம்னா க்யூர் ஆயிரும். உடம்ப ஸ்ட்ராங்கா வச்சுக்கவும் ஹெல்ப் பண்ணுது. நீங்க நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணி ஆல் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸும் கமெண்ட்ஸும் எங்களுக்கு இன்னுமே மோட்டிவேட்டடா இருக்கும். இப்போ வாங்க ரெசிபி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்னைக்கு நான் 1/4 கிலோ அளவுக்கு பருத்தி விதையை நைட்டே ஊற வச்சுட்டேன். பாருங்க, ஊற வைக்கிறதுக்கு முன்னாடி பருத்தி விதைகள் இந்த மாதிரி தான் இருக்கும். இது நிறைய நாட்டு மருந்து கடைகள் எல்லாம் கிடைக்குது. இது வாங்கும் போதே நீங்க பால் செய்யறதுக்குன்னு சொல்லி வாங்கிக்கோங்க. இதுக்கு மேல பஞ்சு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம நல்லா வாஷ் பண்ணிட்டு ஊற வைக்கும் போது போயிடும். கொஞ்சமா இருந்தாலும் தப்பில்லை. இதுல இருக்கிற விதையை யூஸ் பண்ணி தான் பால் எடுக்க போறோம். இது நைட் ஃபுல்லா ஊறி இருக்கு. இதுக்கு மேல சில விதைகள் மட்டும் மேல மிதந்துட்டு இருக்கும். நம்ம அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் எடுத்துடலாம். அது எல்லாமே நமக்கு வேஸ்ட் தான். பாருங்க, இந்த மாதிரி மேல நிக்கிற விதைகளை ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா உள்ள எதுவுமே இருக்காது. அதுவே நல்லா ஊறி தண்ணிக்குள்ள இருக்கிற விதைகளை ப்ரெஸ் பண்ணி எடுத்தோம்னா பாருங்க, உள்ள ஒயிட் கலர்ல இந்த மாதிரி விதை தெரியும். ஸோ மேலே நிற்கிறது எல்லாத்தையும் தண்ணியிலேருந்து எடுத்து போட்டுருங்க. இதுக்கு 250 கிராம் வெல்லத்தை தட்டி எடுத்திருக்கேன். இதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துட்டு ஒரு சின்ன பீஸ் சுக்கு, 4 ஏலக்காய், அரை டீஸ்பூன் மிளகு எடுத்திருக்கேன். இதையும் இடிச்சிட்டு வெல்லத்தோட சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கொதிக்க விட்டுடலாம். பாகா காய்ச்ச வேண்டாம், ஜஸ்ட் வெல்லம் கரைஞ்சா போதும். நீங்கள் சுக்கு, மிளகு, ஏலக்காவை மிக்சியில் போட்டு பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணும்னா வெல்லத்தை இன்னும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இன்னொரு பவுலில் 100 கிராம் பச்சரிசியை தண்ணியில் ஊற வச்சிருங்க. 1 மணி நேரத்துக்கு ஊறட்டும். கூடவே அரை மூடி தேங்காயை துருவி எடுத்துக்கலாம். இப்போ ஊற வச்ச பருத்தி விதைகளை தண்ணி இல்லாமல் பிழிஞ்சிட்டு ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து சேர்த்துக்கோங்க.
இதை ஃபஸ்ட்டு தண்ணி ஊற்றாம 2 நிமிஷம் ரன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஒன்றும் பாதியுமா அரைப்பட்டிருக்கு. இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிட்டு இன்னொரு பாத்திரத்தில் ஃபில்டர் பண்ணி பால் எடுத்துக்கலாம். 1/4 கிலோ பருத்தி விதையை நான் 2 பார்ட்டாக பிரித்து அரைச்சிருக்கேன். டோட்டலாக இதுக்கு 1 லிட்டர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நல்லா அழுத்தி பிழிஞ்சுக்கோங்க. இது நமக்கு திக்கான பாலாக கிடைக்கும். இப்போ இதை மறுபடியும் மிக்சி ஜாரில் சேர்த்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இதே மாதிரி இன்னொரு பேட்ச் பருத்தி விதைகளையும் 2 டைம் தண்ணி விட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்க, இப்போ ஃபுல்லாக அரைச்சதுக்கு அப்புறமா இவ்வளோ பால் கிடைச்சிருக்கு. இதை இப்படியே கொதிக்க வைக்காம இன்னொரு சின்ன ஃபில்டர்ல சேர்த்து மறுபடியும் வடிச்சு எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட் கொஞ்சம் பெரிய ஃபில்டர்ல வடிச்சு எடுத்திருந்தோம். இதுல இன்னுமே கொஞ்சம் கசடு இருக்கும். பாருங்க, இதுல இன்னுமே இவ்வளோ கசடு இருக்கு. நீங்க ஒரு சுத்தமான துணி யூஸ் பண்ணி கூட இதை நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ 2 டைம் நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்தாச்சு. வெல்லமும் நல்லா கரைஞ்சு கொதிச்சு வந்துட்டு இருக்கு. வெல்லத்தை இறக்கி வச்சுட்டு ஃபில்டர் பண்ண பருத்தி பாலை ஸ்டவ்ல வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கைவிடாம கலந்து விட்டுட்டே இருங்க, இல்லைன்னா அடிப்பிடிக்கும். ஊற வச்ச பச்சரிசியை மிக்சி ஜாரில் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். பருத்தி விதைகளோட பச்சை வாசனை போய் இந்த மாதிரி கொதிச்சு வரும்போது அரைச்சி வச்சிருக்கிற பச்சரிசியை சேர்த்து கலந்து விடுங்க. இதையும் ஒரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. இதுல ஸ்வீட் எடுத்து கொடுக்கறதுக்காக கொஞ்சமா உப்பு சேர்த்துக்கலாம். இதையும் கலந்து விட்டுட்டே இருங்க. ஏன்னா பச்சரிசி மாவு சேர்த்ததுக்கு அப்புறமா இன்னும் கொஞ்சம் திக்காகும். ஸோ சீக்கிரமாவே அடிப்பிடிச்சிரும். இதுல பச்சரிசியை ஊற வச்சு இந்த மாதிரி அரைச்சு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா பச்சரிசி மாவு இருந்ததுன்னா அதை நீங்க தண்ணியில கரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்ப இதுவும் நல்லா கொதிச்சு வருது. இப்போ ஒரு ஃபில்டர் வச்சு கரைச்ச வெள்ளை தண்ணியை சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு 2 நிமிஷத்துக்கு அப்புறமா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
இதை சர்விங் பவுலுக்கு மாத்திட்டு லாஸ்டா துருவின தேங்காய் சேர்த்து சர்வ் பண்ணிக்கலாம். சுட சுட ஆரோக்கியமான பருத்தி பால் ரெடி ஆயிருச்சு. இதுல நீங்க இந்த மாதிரி தேங்காவை துருவிட்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் பால் எடுத்து லாஸ்டா இறக்கி வைக்கும் போது இதுல சேர்த்து கலந்து விட்டுட்டு சர்வ் பண்ணிக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். குளிர்காலத்துல சளி தொந்தரவு இருந்தாலும் இதை எடுத்துக்கலாம். வாரத்துல ஒரு நாள் இந்த பருத்தி பாலை செஞ்சு சாப்பிட்டு வந்தா உடம்புக்கும் ரொம்ப நல்லது. நீங்களும் இந்த ரெசிபியை இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. ரெசிபி பத்தின ஃபீட்பேக்கை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you all.